ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம். ஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் ஹரிஷ்யாமி சித்தே பவது மே சதா.
சின்னஞ்சிறு சிட்டுக்கள் ஊஞ்சலாடி மகிழ்ந்து, சின்னஞ்சிறு சிட்டுக்கள் ஊஞ்சலாடி மகிழ்ந்து, நாமும் இங்கே கூடி வாழ்வோம் மகிழ்ந்து.
Falling down, falling down. It's a whoosh and plop. It's time to sleep. Put it in the bar. Make it so tiny and small. It's time to sleep. Put it in the ball. Get set, throw. சின்ன சின்ன சுண்டைக்கா, பழுத்த கோவைக்கா, பிஞ்சு பிஞ்சு வெள்ளரிக்கா, நமக்கு பிரியமான கத்தரிக்கா. ஓ ஓ ஓ, நான் காத்து வாக்குல காலால நடந்தேன் என்னோட வயலோரம். நல்ல காத்து வந்துதான் தெம்மாங்கு பாடுது என்னோட செவியோரம். The wind is passing through. Who has seen the wind? Who has seen the wind? நானே தனதானே நன்னே நானே ஒரு நாளான நாளையிலே வசந்த செவ்வாய்க்கிழமையிலே.
வெள்ளமும் தான் பாய்ந்து வந்தது. காவேரி பகுதி எல்லாமே வளம் கொடுக்க வரம் கொடுக்க பெருகி வந்தது.
தந்தனத்தோ என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாய் தமிழ் மகளே.
ஆமா, வந்தருள்வாய் தமிழ் மகளே.
என்ன மாசம்?
ஆடி மாதம்.
எதுக்காக ஆடிப்பெருக்கு கொண்டாடுறோன்னா, அப்பதான் பருவமழை நல்லா பெய்து ஆறுகள்ல எல்லாம் தண்ணி பெருக்கெடுத்து ஓடங்காட்டி விவசாயிங்க எல்லாரும் அவங்க பூமியில் வேலை செய்யறதுக்கு முன்னாடி தண்ணீர் கொடுத்த கடவுளை வேண்டி அவங்க வேண்டுறது தான் இந்த ஆடிப்பெருக்கு.
அகத்தியர் வந்து சிவன் கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ சிவன் தலையில் இருக்கிற கங்கையை கொஞ்சம் அந்த கலசத்துக்குள்ளே ஊத்துறாங்க. அப்புறம் அகத்தியர் வந்து கொஞ்சம் தியானம் பண்ணணும்னு அந்த கலசத்தை சைடில் வச்சுட்டு தியானம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து விநாயகர் வந்து ஒரு காகமாக மாறி அந்த கலசத்தை தட்டி விட்டுறாங்க. அப்புறம் வந்து அது காவேரி நதியாக மாறிடுச்சு. அந்த நாள் தான் ஆடி 18. அதனால தான் வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் இருக்கிற மக்கள் ஆடி 18 கொண்டாடுறாங்க.
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
குலதெய்வ வழிபாடு செய்ய சொல்லிதான், கூழ் காய்ச்சி தினம் தினம்தான் குடிக்க சொல்லித்தான், குடிகாக்கும் தெய்வத்தை வணங்க சொல்லித்தான் நம் வளர்ப்பில் முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஆடிப்பெருக்கினை 18ஆம் பெருக்கென்றும் ஆடி 18 என்றும் ஆடி நோம்பி என்றும் அழைக்கப்படுகிறது.
அடுத்ததாக காதுக்கு இனிமையூட்ட ஒரு அழகான பாடலுடன் நடனத்தையும் சேர்த்து பாடி ஆட வருகிறார்கள் எம் தோழன் தோழிகள்.
ஆடி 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 வந்தது, ஆடி காற்றில் அம்மியுமே பறந்து வந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து காற்றும் வந்தது, வடக்கிலிருந்து வெள்ளமும் தான் கலந்து வந்தது. காவேரியும் கரையதனை தொட்டு சென்றது, தென்பெண்ணை பாலாறும் பெருகி வந்தது. கையில் எடுத்து தண்ணியிலே ஊற போட்டு ஒரு நாளும் கழித்து, புற்றிலிருந்து சட்டியில் தான் மண்ணும் எடுத்து, மணல் கலந்து சாணி குப்பை கொஞ்சம் சேர்த்து, நீர் விட்டு பண்படுத்தி விதையும் தூவி, 2 நாட்கள் வைத்து முளைக்க வேண்டித்தான். நம் வாழ்வு செழிக்கும் என்ற நம்பிக்கையிலே முளைப்பாரி எடுத்து வணங்கி ஆற்றில் விடுங்களே.
ஆற்று நீரை கால்வாய்களில் வெட்டி அங்கே இருக்கிற பகுதிகளில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அதுக்கு நன்றி செலுத்துற விதமா நம்ம வந்து ஆடி 18 அப்படின்னு சொல்லி கொண்டாடினாங்க. அப்புறம் இந்த முளைப்பாரி அப்படின்னு சொல்றது விதைகள் வந்து எங்கும் இல்லாம போயிடக்கூடாது, விதைகள் அழிஞ்சிடக்கூடாது, விவசாயம் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக விதைகளை வந்து ஆடி 1ஆம் தேதியே மண் சட்டியில முளைக்க வச்சு அதை அப்படியே ஆற்றுல 18ஆம் நாள் வந்து கொண்டாடி அதை ஆற்றுல விடுவாங்க. அது எங்காவது போய் அந்த முளைப்பாரி எங்கே போய் சேருதோ அது வந்து தன்னை வளப்படுத்தி அப்படியே வந்து மறுபடியும் நமக்கு வந்து விதைகள் கிடைக்கும். அப்போ விதை வந்து அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் அந்த முளைப்பாரி விடுறதே இருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த கலாச்சாரம்லாம் மாறி ஏதோ இது ஒரு சடங்கு மாதிரி எல்லாரும் பிளாஸ்டிக் டப்பால கேரி பேக்ல எல்லாம் இந்த முளைப்பாரி எடுத்துட்டு போய் விட்டு அது குளிச்சுட்டு விடணும் அப்படிங்கிறதுனால குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை கூட ஆற்றுல விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம ஆற்றை பொல்யூட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த காலத்துல செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும்.
நம்மளோட கிராமங்கள்லேருந்து தான் நம்மளோட பாரம்பரியம் உருவாச்சு. நம்ம கிராமங்களில் தான் நம்மளோட பாரம்பரியத்தை நம்ம வந்து காப்பாற்றணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட 12th standard இவ்வளோ அழகாக நம்மளுடைய பாரம்பரிய உடையில் வந்திருக்காங்க. There was a lot of rhythm and grace and beauty in their presentation, which again comes from their upbringing. ஒரு கிராமத்தில் வளர்றவங்க தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லீடர்ஸாக உருவாவாங்க. ஏன்னா ஒரு பரந்து விரிந்த ஒரு சூழலில் வளர்றவங்களுக்கு அவங்கள மனசும் சரி அதே மாதிரி பரந்து விரிந்து இருக்கும்.